Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஶ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நிறைவு பாடலான நூற்பயன் குறித்ததை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். புஜங்காக்கிய விருத்தேன கிளிருத்தம் ஸ்தவம் யக பட்டேத் பக்தியுக்தோ குஹம் சம்பிரணம்ய ச புத்ரான் கலத்ரம் தனம் தீர்க்கமாயுகு லபேத் கந்த சாயுஜ்யம் அந்தே நரசக என்று அழகுறப் பாடியுள்ளார். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. யக எவனொருவன், புஜங்காக்கிய விருத்தேன புஜங்கம் என்று சொல்லப்படுகின்ற விருத்தத்தினால், யாப்பிலக்கணத்தையே இங்கு விருத்தம் என்று கூறுகிறார்கள். கிளிப்தம் அமைக்கப்பட்ட, தவம் இந்த துதியை, பக்தியுக்தக சன் பக்தியோடு கூடியவனாக, குகம் சம்பிரணம்ய முருகப்பெருமானை நன்கு வணங்கிவிட்டு, பட்டேத் படிக்கிறானோ, சக புத்ரான் கலத்ரம் தனம் தீர்க்கமாயுகு லபேத் அவனுக்கு மனைவி, குழந்தைகள், செல்வம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும். சக நரக அந்தே கந்த சாயுஜ்யம் லபேத் அந்த மனிதன் மரணத்திற்கு பிறகு முருகனின் திருவடிகளை அடைவான் என்பதாக பாடலின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. எவனொருவன் புஜங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாப்பு இலக்கணத்தால் அமைக்கப்பட்ட துதியை பக்தியுடன் கூடியவனாக முருகப்பெருமானை நன்கு வணங்கிவிட்டு படிக்கிறானோ அவனுக்கு மனைவி, குழந்தைகள், செல்வம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் எல்லாம் கிடைக்கும். அந்த மனிதன் மரணத்திற்கு பிறகு முருகன் திருவடிகளை அடைவான். முருகப்பெருமானை குறித்த இந்த ஶ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை யார் ஒருவர் படிக்கிறார்களோ அவர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்ற நூற்பயன் கூறப்பட்டுள்ளது. முருகனை வழிபடுவோருக்கு இகசௌக்கியம் பரசௌக்கியம் இரண்டும் கிடைக்கும். இவ்வுலக வாழ்வுக்கு தேவையான அன்பான மனைவி, குழந்தைகள், பொருளும் கிட்டும். நிறைவாக முக்தி என்று கூறப்படும் வீடு பேரும் கிடைக்கும். அறம், பொருள், இன்பம், வீடு என்று கூறப்படுகின்ற நான்கு விதமான மேன்மைகளும் கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும்.
ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த இந்த மதிப்புமிக்க அறிவுரையை நாம் மனதிற்கொண்டு உலகோர் உய்வதற்காக அவர் திருவாய் மலர்ந்து அருளிய புனிதமான இந்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தினை சிந்தனைகள் அகற்றி அனுதினமும் படித்து வசன மிகவேற்றி என்று தொடங்கும் பழனி திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாதர் வேண்டிக் கொண்டபடி இசைப்பயில் சடாட்சரமதாலே இகபர சௌக்கியம் அருள்வாயே என்று செந்திலாண்டவனை மனமுருகி பிரார்த்தித்து அவன் புகழ்பாடி அவன் அருள் பெறுவோமாக. சிலர் இந்த சுப்பிரமணிய புஜங்க துதிகளில் உள்ள ஒவ்வொரு பாடலுக்கும் நமஸ்காரம் செய்வார்கள். ஒரு ஸ்லோகம் சொல்லி ஒரு நமஸ்காரம் என்று முப்பத்து மூன்று நமஸ்காரங்கள் செய்யும் பழக்கம் இன்றளவிலும் இருக்கிறது. ஆதிசங்கரர் திருவாய் மலர்ந்து அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை போற்றி பாடப்பட்ட தெய்வீக படைப்புகளில் ஓர் ஒப்பற்ற துதியாக விளங்குகிறது. அதீதமான பக்தி ரசம், செயல்களில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளின் அழகு, வியக்கத்தக்க விதத்தில் திகழும் கற்பனை திறன், புஜங்க பிராயத்தம் என்ற சந்தத்தில் அமைந்த அற்புதம், உலகாயத வாழ்க்கையில் உழலும் மனிதர்களுக்கு நிரந்தரமானதோர் மன நிம்மதி ஏற்படும்படியான அறிவுரைகள், இவ்வாறு பல்வேறு வகைகளில் மேன்மை பெற்ற இந்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை வழிபட்டு இகபர சௌக்கியம் அடையும் மிகவும் எளிதான ஒரு துதி என்றால் அது மிகையாகாது. நமது பாரத தேசத்தில் சனாதன தர்மம் ஒளியிழந்து வேதத்திற்கு புறம்பான அர்த்தமற்ற கொள்கைகளை கொண்ட வெவ்வேறு சமயங்கள் தலை தூக்கி நின்ற தருணத்தில் சிவபிரானே தேவர்களுடைய விண்ணப்பத்திற்கு இணங்க ஆதிசங்கரராக அவதரித்து பழமையான அந்த சனாதன தர்மத்திற்கு மறுவாழ்வளித்தார். இத்தகைய மகிமை வாய்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை நாம் நாள்தோறும் கணம்தோறும் போற்றி அனுபவிப்போம். முருகப்பெருமானின் திருவருளை நாம் பரிபூரணமாக பெறுவோம். நாளைய நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த ஸ்ரீ சண்முக கவசம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நிறைவு பாடலான நூற்பயனை கேட்டு அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.